பால், தயிர், பழங்கள், தேன் போன்ற உணவுப் பொருட்களை அபிஷேகம் என்ற பெயரில் வீணாக்குவது சரிதானா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நேத்திக்கே நம்ம இந்த ஒரு ஆன்சர் பார்த்தோம் தெரியுமா? வெறும் கல் என்று கருதுவதை விட அந்த கல்லானது எப்படி இருக்க வேண்டும், அதாவது அந்த சிற்பி வந்து ஒரு சிலையை செதுக்குவதற்கு முன்னால் அந்த கடவுள் சிலையை செதுக்குவதற்கு இந்த கல்லானது ஏற்றதுதானா என்று பரிசோதித்து பார்ப்பார் என்பதை பார்த்தோம். அது உயிரோட்டம் உள்ள கல்லா, அது நீரோட்டம் என்பது அந்த கல்லிலே இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துப்பா. இது என்ன சார் கல்லில் போய் நீரோட்டம்னு சொல்றேலே, கல்லில் எப்படி சார் நீரோட்டம் இருக்குன்னு சொன்னா கல்லுக்குள் ஈரம் அப்படிங்கிறத படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த நீரோட்டம்ங்கிறது இருக்கிறதுனாலதான் அந்த கல்லிலேயே பார்த்தோம்னா தேரை என்பது வாழும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போமே. தேரை அப்படின்னு சொன்னா தவளைன்னு தெரியும். அந்த தவளையானது எந்த கற்களினுடைய சந்துக்குள்ளே சென்று வாழ்கிறதோ அந்த கற்களிலே நீரோட்டம் என்பது நிறைந்திருக்கும் அப்படின்னு தான் இவாள்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருப்பார். இப்படி அது உயிரோட்டம் உள்ள கல்லைத்தான் அங்கே கற்சிலையாக, அதாவது கடவுளினுடைய சிலையாக அவர்களால் வடிவமைக்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய கல்லைத்தான், அந்த சிலையைத்தான் அங்கே பிரதிஷ்டை செய்து வைத்திருப்பார்கள். அந்த கற்களிலே என்றென்றும் அந்த நீரோட்டம் என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியே மூலஸ்தானத்துல கொண்டு வந்து வச்ச உடனே பார்த்தோம்னா அந்த கர்ப்ப கிரகமே ஒரே ஹீட்டா தானே இருக்கும். அப்படி ஹீட்டா இருக்கும் பொழுது அந்த சிலையிலே விரிசல் உண்டாவதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. இப்படி வரக்கூடாது என்பதற்காகத்தான் தினந்தோறுமே இந்த பால் அபிஷேகம் என்பதை செய்ய வேண்டும் என்பதாக வைத்திருப்பார்கள். அந்த பால் அபிஷேகம்ங்கிறத பண்ணும் பொழுது அதிலிருந்து அந்த பிசுபிசுப்பு அப்படிங்கிறது இருக்கும் தெரியுமா, ஒரு ஈரப்பசைங்கிறது இருக்கும் தெரியுமா, அந்த பசையானது இந்த சிலைகள் பின்னமாகாமல் தடுக்கிறது என்பதுதான் அதற்கான தாத்பரியம். இது போக அந்த பாலாகட்டும், தயிராகட்டும், நெய்யாகட்டும் மற்றும் இந்த பழங்கள், தேன் முதலான அந்த உராய்வு விசையினை தரக்கூடிய, அந்த பிசுபிசுப்பு தன்மையை தரக்கூடிய இவற்றை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும் சொன்னார். இது அத்தனைக்கும் மேலாக நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் இல்லையா, உணவுப் பொருட்கள்னு சொல்லிட்டேன். இந்த உணவுப் பொருட்களை வீணாக்குகிறோம் என்று கருதுவதை விட நமக்கு இந்த உணவுப் பொருளினை தந்த அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாக அந்த பொருட்களை அவருக்கு சமர்ப்பிக்கிறோம் என்பதுதான் அங்கு அதற்கான தாத்பரியம். அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி சமர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இது போன்று இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம்னு சொல்றோம் இல்லையா, இவை அனைத்தையும் செய்யும் பொழுது அந்த சிலையும் சாநித்தியம் பெறுகிறது, அதற்கான பலனும் நமக்கு வந்து சேர்கிறதுன்னு சொல்றார். இது போன்ற அபிஷேகங்களை செய்வதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான உண்மை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சிலையானது பின்னப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது போக ஆன்மீக ரீதியான அந்த தத்துவங்களை புரிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு அபிஷேகத்திற்குமே ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சாஸ்திரம் கற்ற பெரியோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது போன்ற பலன்கள் ஒரு பால் அபிஷேகம் செய்வதன் மூலமாக செல்வ வளம் என்பது பெருகும். ஏன்னா க்ஷீரே சுக்ராய நமகான்னு வேதம் சொல்றது. க்ஷீரம்னு சொன்னா பால், அந்த பாலினை அபிஷேகம் செய்வதன் மூலமாக அந்த சுக்கிரனுடைய பலத்தினை நாம் பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்றது. ததே சோமாய நமகான்னு சொல்றா. ஒரு தயிர் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த மருந்துகளுக்கெல்லாம் அதிபதியான ஓஷதீனாம் அதிபதிஹி அப்படின்னு சொல்லுவா. மருந்துகளுக்கு அதிபதியான அந்த சோமன் என்கின்ற தேவதையினுடைய அந்த பிரசாதத்தினை பெற்றுக்கொள்கிறோம். அதன் மூலமாக நம்முடைய உடலானது ஆரோக்கியம் பெறுகிறதுன்னு சொல்றா. இப்படி ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும்ங்கிறதையும் சொல்லியிருக்கா. ஆக இந்த இடத்திலே நாம் உணவு பண்டங்களை வீணாக்குகிறோம் என்று எடுத்துக்கொள்வதை விட நமக்கு அந்த உணவு பண்டங்களை தந்த இறைவனுக்கு அவற்றை நன்றி கடனாக சமர்ப்பிக்கிறோம் என்றுதான் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கும் இது போன்ற சந்தேகங்கள் தோன்றலாம். இந்த சந்தேகங்களை கீழே இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் எஸ்எம்எஸ் மூலமாக அனுப்பலாம். அவை அனைத்துமே நம்முடைய நிகழ்ச்சியிலே விவாதிக்கப்படும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.